ஹாய் சொந்தங்களே, அனைவருக்கும் மாலை வணக்கம். ரொம்ப மகிழ்ச்சியான விஷயந்தான். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எனக்கு வந்து கையும் ஓடலை, காலும் ஓடலை, சொல்லவா சொல்ல வேணாமா, சொல்லாமே இருக்க முடியல. ஏன்னா இவ்வளோ தூரம் என்னை வளர்த்து விட்டதெல்லாம் நீங்கள் தான். உங்ககிட்ட வந்து நான் உண்மையை சொல்லணும். நிறைய பேர் வந்து யூடியூப் சேனல்லாம் வச்சுருக்காங்க. நிறைய பேர் எப்படின்னு தெரியாது. நான் வந்து உண்மையை தான் சொல்லுவேன் அப்படின்ட்டு தான் நான் அந்த யூடியூப்குள்ளேயே வந்தேன் இப்போது அந்த விஷயத்த சொல்கிறதுக்கு. அப்படி என்னதான் நடந்துச்சு கொஞ்சம் சொல்லுங்களே சொல்லுங்களேன்னு உங்களுக்கும் கொஞ்சம் ஆர்வமாக இருக்கும். எனக்கு பார்த்த உடனே ஒரு நிமிஷம் நெஞ்சே அடைச்சிட்டு ஆ அப்படின்ற மாதிரி ஆயிட்டு. என்னது அப்படின்னா, நம்மளுக்கு யூடியூப்லேருந்து பணம் வந்துருச்சு. அது எவ்வளோ வந்துச்சு, எப்போ வந்துச்சு அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்கள்ல. இப்போ தான் கரெக்டாக வந்து 3:28 இப்போ சாயங்காலம் இப்போ தான் வந்து பணம் ஏறிச்சு. நான் இவ்வளோ நேரம் ஃபோன் பேசிக்கிட்டு இருந்தேன். ஃபோன் பேசிட்டு இப்படி யதார்த்தமாக பார்க்குறேன், என்னடா பேங்க்ல நம்மளுக்கு வந்து ஏற்கனவே தெரியும், ஒரு வாரத்துக்குள்ளே வந்து நம்மளுக்கு வந்து பணம் ஏறிடும். ஏன்னா பேங்க் வந்து லீவ் இல்லாத நாள், வேலை டயத்தில் ஒரு 5 நாள் சொல்லியிருந்தாங்க ஏறிடும் அப்படின்ற மாதிரி. அப்போது நம்மளுக்கு ஏறிடும், இன்னைக்கு ஏறுமா? நாங்கள் வந்து நினச்சது வந்து எப்படி வெள்ளிக்கிழமை தான் ஏறும் அப்படின்னு. இப்போ ஃபோன் பேசிட்டு வைக்கிறேன், எனக்கு வந்து பணம் ஏறிட்டு. ஐயோ எவ்வளோதான் ஏறி இருக்கும் தெரில அப்படின்னு ஒரே ஷாக்கிங். என்னன்னா, நம்மளுக்கு வந்து இப்போ வந்து நம்ம கொஞ்ச நாளாகவே வந்து ரீல்ஸு ஷார்ட்ஸ் வீடியோஸ் தான் போட்டுக்கிட்டு இருந்தோம். லாங் வீடியோ போடலை. இப்போ தான் லாங் வீடியோ போட ஆரம்பிச்சிருக்கோமா. அப்போ எவ்வளோ இருக்கும் எவ்வளோ இருக்கும் எவ்வளோ இருக்கும், அப்படியே இப்படி வச்சுக்கிட்டு நம்ம ஒரு ஷாக்கிங்லாம் பண்ணுவோம்ல, அது மாதிரியே க்ளோஸ் your ஐஸுன்ட்டு நம்ம பாஸ்வேர்டெல்லாம் இப்படி போட்டுட்டு இப்படி கண்ணை திறந்து பார்த்தேன். சிறிய தொகையோ பெரிய தொகையோ, நான் வீட்டில் வந்துட்டு குழந்தையும் பார்த்துக்கிட்டு சமையலும் பண்ணிக்கிட்டு யூடியூப்பில் வந்து வீடியோவும் போட்டு எனக்கு ஒரு பணம் யூடியூப்லேருந்து நான் சம்பாதிக்கிறேன் அப்படின்றது எனக்கு வந்து ஒரு பெரிய விஷயம் தானே. அதனால வந்துட்டு எவ்வளோ எவ்வளோ எவ்வளோன்னு சொல்லிட்டு இப்படி கண்ணை மூடிக்கிட்டே பார்த்தா பணம் வந்துருச்சு. அப்போது வந்துருச்சா, இதுக்கப்புறம் இந்த பணத்தை வச்சு என்ன செய்யலாம் அப்படின்னு ஒரே யோசனை. இது நான் யூடியூப்குள்ளே எதுக்காக வந்தீங்க வந்தீங்க நிறையா பேர் கேட்டீங்கல்ல, அதை தான் இப்போ சொல்ல போகிறேன். நம்ம என்னதான் வந்து புருஷன் வந்து சம்பாரித்து பணம் வாங்கி குடும்பத்தை பார்த்தாலுமே பெண்கள் நம்ம வந்து சம்பாதிக்கணும் அப்படின்றப்ப வேறு வேலைக்கெலாம் போகலாம் அப்படின்னா இந்த குழந்தைய வச்சுக்கிட்டு என்னால் வேறு எந்த வேலைக்குமே போக முடியாது. ஏன்னா பெரிய பையனை ஸ்கூலுக்கு அனுப்பணும், சின்ன பிள்ளைய பார்த்துக்கிறணும், நம்மளுக்கு யார் சப்போர்ட்டும் கிடையாது, தாய் தகப்பன் சப்போர்ட்டு கிடையாது, மாமியார் மாமனார் சப்போர்ட்டு கிடையாது, குழந்தைய பார்த்துக்கோங்க நான் வேலைக்கு போகிறேன் அப்படின்ட்டு யார் சப்போர்ட்டுமே கிடையாது. ஏன்னா நான் உங்ககிட்ட ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், எனக்கு வந்து லவ் மேரேஜ் லவ் மேரேஜ் அப்படின்ட்டு உங்களுக்கு எல்லா கதையுமே சொல்லியிருக்கேன். நான் வந்து பிறந்தது மதுரை, என்னுடைய புருஷனும் மதுரை. நாங்கள் வந்து லவ் மேரேஜ் பண்ணிக்கிட்டோம். எனக்கு வந்து 2 பிள்ளைகள். அப்புறம் எங்கள் வீட்டுக்காரர் வந்து எதனால் திருநெல்வேலியில் இருக்கான்னு கேட்டிருந்தீங்க. திருநெல்வேலியில் வந்து எங்கள் வீட்டுக்காருக்கு வேலை, அதனால தான் நாங்கள் இங்கே வந்துட்டோம். எத்தனை வருஷம் ஆச்சு அப்படின்னு கேட்டால் 8 வருஷம் ஆயிடுச்சு. மாமியார் கூட வந்து பேசலை. இப்போது கல்யாணம் 8 வருஷத்தில் இப்போ ஒரு வருஷமாக தான் மாமியார் கூட பேசுகிறோம். நம்மளுக்கு வீடு சொத்து சுகம் நிலம் எதுவுமே கிடையாது. இப்போதைக்கு எங்களுக்குன்று இருக்கிற சொத்து என் பிள்ளைங்க தான்.
எங்கள் வீட்டுக்கார் சம்பாத்தியத்தில் தான் என் பிள்ளைகளுக்கு எல்லாத்துக்குமே நாங்கள் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். ஹோட்டலோ எதுனாலும் கடைக்கு போனால் என்னை பார்க்குறவங்களா இருக்கட்டும், என்கிட்ட கேட்குறவங்களா இருக்கட்டும், யூடியூப்பில் பணம் வந்துருச்சு நீங்கள் வெளியில் போகிறீங்க அப்படின்னு. சாமி சத்தியமாக சொல்லுதேன், என் பிள்ளைகளுக்கு பதில் இன்னைக்கு தான் நான் வந்து சத்தியம் வந்து நான் என்றைக்குமே பிள்ளைங்க மேலே வந்து சத்தியம் பண்ணவே மாட்டேன். ஏன்னா சாமின்றது வந்து நம்மளை வந்து மன்னிச்சிரும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை. என் குழந்தைங்கள வந்து சத்தியமே பண்ண மாட்டேன். இன்னைக்கு தான் வந்து எனக்கு பணமே ஏறி இருக்குது. இது வந்து யாருமே தெரிஞ்சுக்கிறாம யூடியூப் பணம், யூடியூப் பணம், யூடியூப் பணம் அப்படின்றீங்க. இந்த 8 வருஷமாக யாருடைய சப்போர்ட்டும் இல்லாமல் நாங்கள் வாழ்ந்து வந்தது வந்து எங்களுக்கு தான் தெரியும், அப்படி தானே? அதனால் புரிஞ்சுக்கிறாம யாருமே பேசாதீங்க. இதுதான் யூடியூப் சம்பளம். நான் வந்து உங்ககிட்ட சொல்லியிருந்தேன், நான் யூடியூப்பில் சம்பளம் வாங்கிட்டேன் அப்படின்னா அடுத்த செகண்டே நான் உங்ககிட்ட நான் சொல்லுவேன் அப்படின்ற மாதிரி நான் வந்து சொல்லியிருந்தேன். அதனால தான் நான் வந்து இப்போ சொல்லலாம் அப்படின்ற மாதிரி முடிவு எடுத்துட்டேன். என்னம்மா இவ்வளோ லென்த்தாக போகுதே அப்படின்லாம் நினைப்பீங்க. எல்லாருமே வந்து கல்யாணம் முடித்த உடனே வந்து ஒரு பொண்ணு வந்து மாமியார் வீட்டுக்கு போயிடும். நான் வந்து மாமியார் வீட்டுக்கு போகல, ஏன்னா நான் லவ் மேரேஜ். அப்படியே லவ் பண்ணிக்கிற போகிற ஆம்பளை வந்து 100ல் வந்து ஒரு 10% சொல்லலாம். எல்லாருமே வந்து தாய் தகப்பன் வீட்டுக்கு தான் வந்து லவ் மேரேஜாக இருந்தால் போவாங்க. இல்லாட்டி லவ் மேரேஜ் பண்ணவங்க தன்னால் சம்பாத்தியம் பண்ணி தான் வாங்குவாங்க. அந்த மாதிரி தான் இப்போது இருக்க நிலைமையில எங்களுக்கும் எதுவுமே எல்லாம் கிடையாது. சொந்த வீடு அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. நம்மளுக்கு இனிதான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து நம்ம போகணும். அப்போ வந்து பெண்கள் நம்மளாலேயே வந்து சம்பாதிக்க முடியும், யூடியூப்பில் வந்து சம்பாதிக்க முடியும் அப்படின்ட்டு தான் நான் யூடியூப்பை தொடங்கினேன். நான் வந்து சமையல் வீடியோலாம் போட்டு 3 வருஷம் போட்டேன். எனக்கு வந்து லைவ் எப்படி போடணும்னு தெரியல. அதனால நம்மளுடைய வீடியோஸ் எதுவுமே போகவே இல்லை, ரீச்சே ஆகலை, நம்மளுக்கு வந்து எதுவுமே வரல. நான் எப்போ லைவ் போடணும் அப்படின்ற ஒரு விஷயம் எனக்கு தெரிஞ்சு நான் லைவ் போட ஆரம்பிச்சேனோ அதுக்கப்புறம் தான் எனக்கு வந்து மானிட்டேஷன் ஆச்சு. அதுக்கு முன்னாடியே நம்மளுடைய வீட்டு அட்ரஸ் எல்லாமே வந்து நம்ம வந்து கொடுத்துடணும். வீட்டு அட்ரஸ்லேருந்து எல்லாமே நம்ம வந்து கொடுத்துடணும். நம்மளுக்கு வந்து அப்படியே வீடியோ ஓடிக்கிட்டே இருக்கும். கொஞ்சம் நம்மளுக்கு வந்து ரீச் ஆனோடனே 1000 சப்ஸ்கிரைபர் 4000 வாட்சர்ஸ் எல்லாம் வந்த பிறகு நம்மளுக்கு வந்து போஸ்ட் ஆஃபீஸ்லேருந்து லெட்ரு வரும். அந்த லெட்டரெல்லாம் நம்ம வைக்கணும். அந்த என்னது நம்பர், அந்த நம்பர்லாம் சரி பண்ணி வச்ச உடனே நம்மளுக்கு வந்து $1 $2 அந்த மாதிரி தான் ஏறும். ஒரு டாலருக்கு 83 ரூபா அப்படின்றப்ப நம்ம வந்து $100 மினிமம் $100 வந்தோடனே தான் அந்த பணத்தை வந்து நம்ம எடுக்க முடியும். $100 பணம் வந்தோடனே அதையுமே எடுக்க முடியுமான்னு கேட்டால் $100 வந்த பிறகு நம்ம அக்கௌண்ட் நம்பர்லாம் கேட்பாங்க. அக்கௌண்ட் நம்பர்லாம் கேட்டு ஒரு 2 வாரம், ஒரு 2 வாரம், ஒரு வாரம், 3 வாரத்துக்குள்ளே ஆகும் அந்த பணமெல்லாம் ஏறுறதுக்கு. நம்மளுக்கு பணமெல்லாம் வந்து ஏறுறதுக்கு அவ்வளோ நாள் ஆகும். முக்கியமாக நம்ம பேங்க் புக்கில் ஆதார் அட்டையோ இல்லை பான் கார்டே வந்து இணைச்சிருக்கணும். கண்டிப்பாக நீங்கள் வந்து இணைச்சிருக்க வேண்டும். இதை வந்து நான் சொல்கிறேன். யாருமே இவ்வளோ தெளிவாக சொல்லியிருப்பாங்களான்னு தெரியலை. நான் வந்து உங்களுக்கு வந்து நான் எல்லாமே நான் வந்து சொல்லித்தாரேன்.
லாங் வீடியோ, ஷார்ட்ஸ் வீடியோ எல்லாமே நீங்கள் போடுங்க. கம்பல்சரி நீங்கள் வந்து லைவு போடுங்க. நல்லா லைவு போட்டதுக்கு அப்புறம் தான் எனக்கு மானிட்டேஷன்ற ஒரு விஷயமே நடந்துச்சு. அதனால தான் உங்ககிட்ட வந்து நான் லைவ் போடுங்க, லைவ் போடுங்கன்னு நான் வந்து உங்ககிட்ட நான் சொல்லிக்கிட்டே இருக்கிறேன். அதே மாதிரி லைவு போடும்போது குழந்தைங்க வந்து அழுகக்கூடாது, குழந்தைங்க வந்து ஜட்டி இல்லாமல் நிற்கக்கூடாது, ரேடியோ சவுண்டு கேட்கக்கூடாது, பாட்டு சவுண்டு கேட்கக்கூடாது, ஃபோன் ரிங்டோன் கேட்கக்கூடாது. இந்த மாதிரி வந்து நிறைய விஷயங்கள்லாம் வந்து இருக்குது. அதெல்லாம் நீங்கள் வந்து கொஞ்சம் நல்லா கவனித்து பண்ணணும். யூடியூப்லேயும் வந்து சம்பாதிக்க முடியும் அப்படின்றது என்கிட்ட வந்து ஒரு சிஸ்டர் கேட்டாங்க, யூடியூப்லேருந்து பணம் வாங்க முடியுமா, நீங்கள் சொல்லுங்கள், நான் வந்து அதுக்கப்புறம் தான் நான் வீடியோ போடுவேன், நான் வந்து லைவ் போடுவேன் அப்படின்றலாம் கேட்டிருந்தாங்க. சத்தியமாக நான் சொல்கிறேன், என்கிட்ட கேட்டவங்களுக்கு நான் இப்போயே ஃபோன் பண்ணி சொல்வேன், யூடியூப்லேருந்து பணம் வர முடியும். நம்ம வந்து வீட்டில் குழந்தைகளையும் பார்த்துட்டு சமையலும் பண்ணிவிட்டு நம்ம வந்துக்கு ஒரு சம்பளம், இது ஒரு சம்பளம், சிறிய தொகையோ பெரிய தொகையோ நம்மளுக்கு ஒரு சம்பளம் வருது அப்படின்றது எனக்கு வந்து அது பெரிய விஷயமா தான் இருக்குது. அப்புறம் என்னென்னா, ஒருத்தவங்க வந்து கேட்டிருந்தாங்க அப்படின்ட்டு அவங்கக்கிட்டையும் நான் சொல்லணும். அப்புறம் இன்னொருத்தவங்களும் கேட்டிருந்தாங்க, எவ்வளோ சப்ஸ்கிரைபர் வரும், எவ்வளோ வாட்சர்ஸ்லாம் வேணும்னு. நான் அவங்கக்கிட்டையும் சொல்லியாச்சு, போதும் போதுமா, நிறுத்து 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 அப்படின்னு. இன்னொன்று நான் வந்து என்ன சொல்லணும்னு நினைக்கிறேன்னா, நம்ம யூடியூப்பில் வீடியோ போடணும்னா கண்டிப்பாக வந்து யாருனாலும் வந்து சப்போர்ட் வேணும். ஏன்னா எனக்குலாம் அந்த சப்போர்ட் யாருமே கிடையாது. நான் ஒரு கையில் ஃபோனை வச்சுக்கிட்டே ஒரு டான்ஸாக இருக்கட்டும், ஒரு சமையலாக இருக்கட்டும், அப்படி தான் பண்ணுவேன். இப்போ இந்த வீடியோ எடுக்கிறப்பயுமே ப்ளீஸ் இந்த வீடியோவில் வந்து நான் சொல்லிக்கிறேன், பிள்ளைய வச்சுருங்க அப்படின்னு சொல்லிட்டு கஷ்டப்பட்டு கெஞ்சி கிளறி வெளியில் விட்டுருக்கேன். கடைசியாக வந்து ஃபைனலாக வந்து நான் இதை சொல்லி முடிச்சிடறேன் எவ்வளோ தான் வந்துச்சுன்னு. கரெக்டாக வந்து நம்மளுக்கு மெசேஜ் வந்து 3 மணி 28 நிமிஷம் இப்போ சாயங்காலம் தான் வந்து மெசேஜ் வந்துச்சு. நம்ம பார்த்தாச்சு எவ்வளோ ஏறிச்சு அப்படின்னா சொல்லிடுறேன். எச்சே இவ்வளோ தானே அப்படின்ற மாதிரிலாம் நினைப்பீங்க. இவ்வளோ தான், 8,434 ரூபா ஏறி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் நம்மளுடைய ஃபஸ்ட்டு யூடியூப் சம்பளம். ஃபஸ்ட் திருப்பி சொல்கிறேன், 8,434 ரூபா. நீங்கள் வீடியோஸ் பார்த்த மக்கள் சொந்தங்கள் அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. பாய்.